உங்களுடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுடைய நோய்களை சிலுவையிலே சுமந்தார். அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். அவருடைய கைகளில் ஆணி அடிக்கப்பட்டது. இன்றைக்கு அவருடைய கையில தழும்பு இருக்கிறது. ஆணி கடாவின தழும்பு இருக்கிறது. அந்த தழும்பிலே ஒரு வல்லமை இருக்கிறது. அது நமக்காக ஏற்றுக்கொண்ட தழும்புகள், உங்களுக்காக இயேசு ஏற்றுக்கொண்ட தழும்புகள், உங்களை குணமாக்குவதற்காக அவர் ஏற்றுக்கொண்ட தழும்புகள். இயேசுவே என்னை குணமாக்கும் என்று சொல்லும்போது அந்த தழும்புள்ள கரத்தினால் உங்களை தொடுகிறார். தழும்புகள் உங்களை குணமாக்குகிறது. அப்ப அந்த தழும்புகளால் நாம் குணமாகிறோம். மனிதனுடைய பாவத்திலிருந்து விடுதலை பெற ஒரே ஒரு வழி இயேசு கிறிஸ்துவின் ரத்தம். ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு உண்டாகாது என்று வேத வசனம் சொல்லுகிறது. சாபத்தை ஆசீர்வாதமாய் மாற்ற இயேசு சிலுவையிலே சாபம் ஆனார். கலாத்தியர் மூன்று பதிமூன்று சொல்லுகிறது, இயேசு நமக்காக சிலுவையிலே சாபம் ஆனார். உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். ஆண்டவர் இன்றைக்கு உங்களுடைய துக்கத்தை சந்தோஷமாக மாற்றத்தான் இந்த இடத்திலே பிரசன்னமாகி இருக்கிறார். பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம்.
நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள் என்றார்.
நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை எல்லாம் கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள். இயேசு கிறிஸ்து சொன்ன ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை, என் பிள்ளைகளே, நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்தில் எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் நீங்கள் பெறுவீர்கள். இன்றைக்கு உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்றார், இயேசு கிறிஸ்து சொல்றார், என் மகனே, என் மகளே, நீ விசுவாசத்தோட நீ என்ன கேட்பியோ அதையெல்லாம் நீ பெற்றுக்கொள்ளுவே என்று ஆண்டவர் சொல்றார். விசுவாசமுள்ளவர்களாய் ஜெபத்தில் எவைகளை கேட்பீர்களோ இது இயேசு தான் அற்புதம் செய்கிறவர். அப்போ அவரை நோக்கி தான் ஜெபம் பண்ணணும், அவர்கிட்ட தான் கேட்கணும். அப்போ தான் அற்புதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். தவறான இடத்துல நீங்கள் அற்புதத்தை தேடினால் அற்புதம் நடக்காது. அப்போ அவர்கிட்ட தான் நீங்கள் அற்புதத்தை கேட்கணும். அப்போ ஆண்டவர் சொல்லுகிறார், விசுவாசமுள்ளவர்களாய் ஜெபத்திலே நீ ஜெபிக்கணும், நீ கேட்கணும், நீ என்னிடத்தில் வேண்டிக் கொள்ளணும். உனக்கு ஒரு விடுதலை வேணும், சுகம் வேணும், அற்புதம் நடக்கணும், இந்த காரியத்தில் ஒரு அதிசயம் நடக்கணும்னு நீ வேண்டிக் கொள்ளணும். எப்படி வேண்டிக் கொள்ளணுமா? விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்தில் நீ வேண்டிக் கொள்ளணும். இதான் ரொம்ப முக்கியம். ஆண்டவர் சொல்கிறாரு, நீ ஜெபிக்கணும், வேண்டிக் கொள்ளணும். அதை விசுவாசத்தோடு வேண்டிக் கொண்டாதான் நீ கேட்கிற எல்லாத்தையும் பெற்றுக்கொள்ள முடியும். அவைகளை எல்லாம் பெறுவீர்கள். சுகத்தை பெறுவீங்க, விடுதலை பெறுவீங்க, நீங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுவீங்க, நன்மைகளை பெற்றுக்கொள்ளுவீங்க. அப்போ ஆண்டவர் சொல்லுகிறார், எல்லாத்தையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளுவீங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதையெல்லாம் பெற்றுக்கொள்ளுவீங்க. இயேசு கிறிஸ்துவிடத்திலிருந்து அற்புதத்தை பெற்றுக்கொள்வது ரொம்ப சுலபம், கஷ்டமே கிடையாது. ஆண்டவர் வந்து தேவனுடைய கூடாரத்தை பத்து முறை சுத்து, காலில் செருப்பு இல்லாமல் சுத்தனா உனக்கு அற்புதம் செய்வேன்னு சொல்கிறாரா? அப்படி கிடையாது. இயேசு கிறிஸ்து வந்து கடினமான காரியத்தை செய்ய சொல்லவில்லை. நீ காலில் செருப்பு இல்லாமல் நட, அல்லது இந்த இடத்துக்கு போ, இந்த இடத்துக்கு வா, இவ்வளோ தூரம் இதை செய் அதை செய், ஒன்று சொல்ல, விசுவாசம். நீ விசுவாசித்தா போதும். நீ விசுவாசித்து கேட்டாலே நான் உனக்கு அற்புதம் செய்திருவேன். இதுதான் இயேசு சொல்லுகிற வார்த்தை. அப்போ இயேசு கிறிஸ்துவிடத்தில் இந்த அற்புதம் பெறுவது என்பது ரொம்ப சுலபமான ஒரு காரியம். கஷ்டமாகவே நினைக்காதங்க, சுலபமாக நீங்கள் அற்புதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். என்ன ஆண்டவர் எதிர்பார்க்கிறார்? ஒரே ஒரு காரியம், நீ காணிக்க வச்சிருக்கிறியா, எனக்கு என்ன கொண்டு வந்த, பணம் தருவியா? ஒன்று அவர் கேட்கல. அவர் எதிர்பார்க்கிறது ஒன்றே ஒன்று, விசுவாசிக்கிறியா, விசுவாசம் இருக்குதா? அது ஒன்று தான் ஆண்டவர் கேட்கிறார். பாருங்க, ரெண்டு குருடர்கள் கூப்பிடுறாங்க, இயேசுவே தாவீதின் குமாரனை இரங்கும் என்று. இயேசு என்ன சொல்றாரு? இதை செய்ய என்னிடத்தில் வல்லமை உண்டுன்னு விசுவாசிக்கிறியா, என் வல்லமை நீ விசுவாசிக்கிறியான்னு கேட்கிறார். விசுவாசிக்கிற ஆண்டவரேன்னு சொன்ன உடனே அவங்களுக்கு அற்புதமான சுகம், அவ்வளோதான், கஷ்டமே இல்லை. அப்போ ஆண்டவர் வந்து நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஒன்றே ஒன்று விசுவாசம். உன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்து நீ இயேசுவினிடத்தில் கேட்டால் பெற்றுக்கொள்ளுவாய். இதான் ஆண்டவர் சொல்கிற காரியம். சரி, எதை நம்ம விசுவாசிக்கணும், என்ன விசுவாசிக்கணும், அதை குறித்து தான் சில வசனத்தை சொல்லி நாம் விசுவாசத்தோடு ஜெபிக்க போகிறோம். முதலாவது, ஆண்டவர் நான் சுகமாய் இருப்பதை விரும்புகிறார், ஆரோக்கியமாய் இருப்பதை விரும்புகிறார், ஆசீர்வாதமாய் இருப்பதை விரும்புகிறார் என்பதை விசுவாசிக்கணும். நீங்கள் வேதத்தில் பாருங்க, மத்தேயு எட்டாம் அதிகாரத்தில் முதல் மூன்று வசனம் வாசிக்கும் போது ஒரு தொழு நோயினால் பாதிக்கப்பட்ட ஒரு மனிதன், குஷ்டரோக வியாதி அவனை தாக்கி இருந்தது. அந்த காலத்தில் தொழுநோயினால் ஒருவர் பாதிக்கப்பட்டால் ஊருக்குள்ளே இருக்க முடியாது, மக்களோடு வசிக்க முடியாது. அது ஒரு தீட்டான வியாதியாய் கருதினார்கள். அதனால் ஊருக்கு வெளியில தான் அவங்க இருக்கணும். சொந்த குடும்பத்தை அவங்க பார்க்க முடியாது, பேச முடியாது. அப்படி ஒரு கொடூரமான சூழ்நிலை. அந்த மனிதன் இயேசுவிடத்தில் வருகிறான். ஒரு மலைப்பகுதியில் இயேசு பிரசங்கத்தை முடித்து வரும்போது, ஆண்டவரே, உம்மை குறித்து நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், நீங்கள் அற்புதெல்லாம் செய்கிறீங்க, விடுதலையெல்லாம் கொடுக்குறீங்கன்னு சொல்லி, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்கோ உமால் ஆகும். ஆண்டவரே, உமக்கு சித்தமானா என்னை சுகமாக்க உமால் ஆகும், நான் விசுவாசிக்கிறேன், உமக்கு சித்தமானால் என்னை குணமாக்குங்க என்று கேட்கிறான். இயேசு அவனை பார்த்து என்ன சொன்னார்? இல்லை இல்லை, நீ இன்னும் கொஞ்ச நாள் இந்த வியாதியிலே இரு, நீ செய்த பாவத்துக்கு இந்த வியாதி உனக்கு தண்டனை, இன்னும் கொஞ்ச நாள் வியாதி அனுபவி அப்படின்னு ஆண்டவர் சொல்லவில்லை. ஆண்டவர் சொல்றாரு, எனக்கு சித்தம் உண்டு, நீ சுகமாயிருப்பதை நான் விரும்புகிறேன், நீ ஆரோக்கியமாயிருப்பதை நான் விரும்புகிறேன், இந்த வியாதியோடு கஷ்டப்படுவதை நான் விரும்பவில்லை, எனக்கு சித்தம் உண்டு, நீ சுகமாயிருப்பதை நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி தொட்ட உடனே குஷ்டரோகம் அவனை விட்டு நீங்கி விட்டது. அப்போ இயேசு சொல்லுகிறார், எனக்கு சித்தம் உண்டு, நீ சுகமாயிருப்பதா என் விருப்பம். அப்போ நீங்கள் அதை விரும்பணும். நான் சுகமாயிருப்பது தான் உன்னுடைய விருப்பம் ஆண்டவரே, நான் அதை விசுவாசிக்கிறேன். நான் இந்த வியாதியெல்லாம் நீங்கி ஆரோக்கியமாயிருப்பதை நீர் விரும்புகிறீர் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். அந்த விசுவாசம் அப்போஸ்தலர் நடபடிகள் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனத்தில் வாசிக்கிறோம். நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்தாவினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணி இருந்தார். தேவன் அவருடனே கூட இருந்தபடியால் அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராய் சுற்றித் திரிந்தார். அந்த வசனம் என்ன சொல்லுது பாருங்க, எல்லாரையும் ஆண்டவர் குணமாக்கினார். பிசாசினால் பாதிக்கப்பட்டு வியாதிக்குள்ளாகி வேதனைப்பட்ட எல்லாருக்கும் சுகம் கொடுத்தார். அப்படிதான் வசனம் சொல்லுகிறார். ஒருவரை கூட நீ இந்த வியாதியோடு இரு என்று இயேசு சொல்லவில்லை. இந்த வியாதி என்னால் குணமாக்க முடியாது என்று சொல்லவில்லை. எல்லாரையும் குணமாக்கினார் என்று தான் வாசிக்கிறோம்.
மத்தேயு பதினான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனம் வாசிக்க கேட்போம்.
இயேசு வந்து திரளான ஜனங்களைக் கண்டு அவர்கள் மேல் மனதுருகி அவர்களில் வியாதியஸ்தர்களாய் இருந்தவர்களை சொஸ்தமாக்கினார்.
இயேசு வந்து திரளான ஜனங்களை கண்டு மனதுருகுகிறார். வியாதியஸ்தரை பார்த்து இயேசு மனதுருகி, ஐயோ இந்த ஜனங்கள் வியாதியில கஷ்டப்படுறாங்களே, மனது உருகி அவர்களில் வியாதியஸ்தராய் இருந்த எல்லாரையுமே குணமாக்கினார். கொஞ்சம் பேரை குணமாக்கினார் என்று சொல்லவில்லை, எல்லாரையும் இயேசு குணமாக்கினார் என்பதாய் பார்க்கிறோம். அதே மாதிரி மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
இயேசு சகல பட்டணங்களையும் கிராமங்களையும் சுற்றி நடந்து ஜெப ஆலயங்களில் உபதேசித்து ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்து ஜனங்களுக்கு உண்டாகியிருந்த சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கி அவர்களை சொஸ்தமாக்கினார்.
இயேசு கிராமங்கள் தோறும் சுற்றி நடந்து தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கம் பண்ணி அவங்களை வியாதியாயிருந்தவர்களை சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கி அவர்களை சொஸ்தமாக்கினார். இல்லை, இந்த வியாதியை தான் என்னால் சுகமாக்க முடியும், இது கேன்சர்லாம் சுகமாக்க முடியாது, இது டயபெட்டிக்ன்றீங்க, சுகர்ன்றீங்க, அதெல்லாம் சுகமாக்க முடியாது, அப்படி இயேசு சொல்லவில்லை. சகல நோய்களையும் சகல வியாதிகளையும் நீக்கி ஜனங்களை சுகமாக்கினார். உனக்கு என்ன வியாதி? ஐயா எனக்கு வந்து எலும்புல பிரச்சனை. அப்படியா? சுகமடைவாயாக, எலும்புல சுகம். உனக்கு என்ன பிரச்சனை? எனக்கு பார்வை இல்லைங்க. நீ பார்வை அடைவாயாக, சுகம் உண்டாகிவிட்டார். உனக்கு என்ன பிரச்சனை? எனக்கு காது கேட்க மாட்டேங்குதுங்க. காது திறக்கப்படுவதாக, உனக்கு சுகம். உனக்கு என்ன பிரச்சனை? எனக்கு கேன்சர் வியாதிங்க. அப்படியா? கேன்சர்லேருந்து உனக்கு சுகம். உனக்கு என்ன பிரச்சனை? டயபெட்டிக்குங்க, சுகர்ன்றாங்கல்ல, சுகர் அது மாதிரி ஏறிக்கிட்டே இருக்குதுங்க. அப்படியா? சுகர்லாம் சுகமெல்லாம் ஆக்க முடியாது, சாகு வரைக்கும் மாத்திரை தான் சாப்பிடணும், சாகு வரைக்கும் இன்ஜெக்ஷன் தான் போடணும், அவ்வளோதான். அப்படி சொல்லுவாரா இயேசு? டயபெட்டிக்கா சுகமடைவாயாக போ, எல்லாம் நார்மல், அவ்வளோதான். சுகர்ன்ற வியாதியே இல்லாமல் போயிட்டு டயபெட்டிக்கு மாறி போச்சு. அதாவது சகல வியாதிகளை நீக்கி சகல நோய்களையும் மாற்றி ஜனங்களை இயேசு சுகமாக்கினார். ஒருவரை கூட இந்த வியாதியை சுகமாக்க முடியாது, இந்த வியாதி உனக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லி அனுப்பவில்லை. அத்தனை பேரையும் ஆண்டவர் குணமாக்கினார். அதுதான் ஆண்டவருடைய சித்தம்.
நாம் சுகமாயிருப்பதை ஆண்டவர் விரும்புகிறார். யாருமே வியாதியோடு இருப்பதை இயேசு விரும்பவில்லை. இதை நீங்க விசுவாசிக்கணும். நீங்க சுகமாயிருப்பதை, உங்களுடைய சரீரத்தில் இருக்கிற வியாதியை குணமாக்க இயேசு சித்தமுள்ளவராயிருக்கிறார். முதலாவது நீங்கள் விசுவாசிக்க வேண்டிய காரியம், இயேசு இந்த வியாதியிலிருந்து எனக்கு சுகம் தருவார். நான் வியாதியோடு இருப்பது தேவ சித்தம் அல்ல. இதை முதலாவது விசுவாசிக்க வேண்டும். அப்போ முதலாவது, நான் சுகமாயிருப்பதை இயேசு விரும்புகிறார். நான் இந்த வியாதியோடு இருப்பதை இயேசு விரும்பவில்லை. டயபெட்டிக் வியாதி, சுகர் வியாதியோடு இருப்பதை இயேசு விரும்பவில்லை. அது தேவ சித்தம் அல்ல. நான் சுகமாயிருப்பதுதான் தேவ சித்தம். என் சரீரம் ஆரோக்கியமா இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். இந்த வலி, இந்த வேதனை, இதோட நான் வாழ இயேசு விரும்பவில்லை. நான் அதை விசுவாசிக்கிறேன். நான் சுகமாயிருப்பதை இயேசு விரும்புகிறார் என்பதை விசுவாசிக்கிறேன். முதல்ல அந்த விசுவாசம். ரெண்டாவது என்ன விசுவாசிக்கணும் அப்படின்னு சொன்னா, நீங்கள் சுகமடைவதற்காக சிலுவையிலே உங்களுடைய நோய்களை இயேசு சுமந்து தீர்த்து விட்டார் என்பதை விசுவாசிக்கணும். மத்தேயு எட்டாம் அதிகாரம் பதினேழாவது வசனம்.
அவர்தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார் என்று ஏசாயா தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது.
ம் இயேசு கிறிஸ்து தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சிலுவையிலே சுமந்தார். நல்ல கவனிங்க இந்த வசனத்தை. இயேசு கிறிஸ்து தாமே நமது பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சிலுவையிலே சுமந்தார். இது எப்படி நீங்க விசு விசுவாசிக்கணும்? இயேசு கிறிஸ்து தாமே என் பலவீனத்தை ஏற்றுக்கொண்டு என்னுடைய நோய்களை சிலுவையில சுமந்தார். இன்றைக்கு உங்களுடைய சரீரத்தில் இருக்கிற வியாதி, அது கேன்சராக இருக்கலாம், ஆஸ்துமாவாக இருக்கலாம், அல்லது ஆர்த்ரைட்டிஸாக இருக்கலாம், வயிற்று வலியாக இருக்கலாம், அல்லது நுரையீரல் பாதிப்பாக இருக்கலாம். எந்த வியாதியானாலும் அந்த வியாதியை சிலுவையில் இயேசு சுமந்து விட்டார். அப்படிதான் வசனம் சொல்லுகிறார். நம்முடைய பலவீனங்கள், நம்முடைய நோய்களை சிலுவையில் சுமந்தார். உன்னுடைய சரீரத்தில் ஒரு பலவீனம் இருக்குது, ஒரு வீக்னஸ் இருக்குது, என்னால் பலனாக இருக்க முடியல, சரீரத்தில் ஒரு பலவீனம் இருக்கிறது. அந்த பலவீனத்தை, ஒரு வியாதி இருக்குது, என்னுடைய நுரையீரலில், என்னுடைய கர்ப்பப்பையில், அல்லது என்னுடைய கிட்னியில், அல்லது என்னுடைய வயிற்று பகுதியில், எலும்பில், நரம்பில் ஒரு வியாதி வலிக்குது, வேதனையாக இருக்குது. வசனம் என்ன சொல்லுகிறது? இந்த வலிகளை, இந்த வேதனைகளை, அந்த பலவீனங்களை சிலுவையில் இயேசு சுமந்து விட்டார். எதுக்காக அவர் சுமக்கணும்? உங்களை குணமாக்குவதற்காக.
உங்களுடைய வியாதியை மாற்றுவதற்காக சிலுவையிலே உங்களுடைய நோய்களை சுமந்து விட்டார். அல்லேலூயா. என்ன விசுவாசிக்கணும்? இன்றைக்கு இப்போ என் சரீரத்தில் இருக்கிற இந்த வியாதியை இயேசு ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக சிலுவையில சுமந்து தீர்த்து விட்டார். நான் சுகமாயிருக்க அவர் விரும்புகிறதுனால எனக்கு சுகம் கொடுப்பதற்காக அவர் சிலுவையில என் நோய்களையும் பலவீனங்களையும் வலிகளையும் வேதனைகளையும் சுமந்து முடித்து விட்டார். இனி நான் இதை சுமக்க தேவையில்லை. இந்த வலியை நான் இனி என் சரீரத்தில் சுமக்க அவசியம் இல்லை. ஏன்னா எனக்கு பதிலாகத்தான் சிலுவையிலே இந்த நோய்களை வலிகளை சுமந்து முடித்து விட்டார். இந்த விசுவாசம் எத்தனை பேர் அது விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. இன்றைக்கு உங்களுடைய சரீரத்தில் இருக்கிற இந்த வியாதியை ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக சிலுவையில் இயேசு சுமந்து தீர்த்து விட்டார் என்பதை விசுவாசிக்கிறீங்களா? அல்லேலூயா. என்ன வசனம் அப்படி சொல்லுகிறது? தேவனுடைய வார்த்தை தெளிவாய் சொல்லுகிறது. உங்களுடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுடைய நோய்களை சிலுவையில சுமந்தார். அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். அவருடைய கைகளில் ஆணி அடிக்கப்பட்டது. இன்றைக்கு அவருடைய கையில தழும்பு இருக்கிறது. ஆணி கடாவின தழும்பு இருக்கிறது. அந்த தழும்புகள் எதற்காக? ரெண்டாயிரம் ஆண்டுகளாக அவருடைய சரீரத்தில் தழும்புகள் இருக்கிறது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். அவருடைய தழும்புள்ள கரத்தினால் தொடும் பொழுது சுகமாகிறோம். அந்த தழும்பிலே ஒரு வல்லமை இருக்கிறது. அது நமக்காக ஏற்றுக்கொண்ட தழும்புகள், உங்களுக்காக இயேசு ஏற்றுக்கொண்ட தழும்புகள், உங்களை குணமாக்குவதற்காக அவர் ஏற்றுக்கொண்ட தழும்புகள், உங்களுடைய நோய்களை சிலுவையில் சுமந்ததினால உங்களுக்காக ஏற்றுக்கொண்ட தழும்புகள். இயேசுவே என்னை குணமாக்கும் என்று சொல்லும்போது அந்த தழும்புள்ள கரத்தினால் உங்களை தொடுகிறார். தழும்புகள் உங்களை குணமாக்குகிறது. அப்ப அந்த தழும்புகளால் நாம் குணமாகிறோம். என்னுடைய வியாதியை, என்னுடைய வலிகளை, இந்த என் சரீரத்தில் இருக்கிற நோய்களை இயேசு சிலுவையில் சுமந்து விட்டார் என்பதை விசுவாசிக்கணும். அப்போ நீங்க சுகத்தை பெறுவதற்கு இயேசுவின் சிலுவை அண்டை வந்து நிற்கணும். சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்த இயேசுவை கண்முன்னால நிறுத்தி அந்த சிலுவை பாடுகள், சிலுவையில் சிந்தின ரத்தம், சிலுவையில் ஏற்றுக்கொண்ட காயங்கள் எல்லாம் எனக்காக என்பதை நீங்க விசுவாசிக்கணும். சில சமயத்தில் பாவத்தின் நிமித்தம் வியாதி உண்டாயிருக்கும். ஒரு பாவத்தினால வியாதி, பாவத்தினால வியாதி வந்துட்டு குடிச்சு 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 கல்லீரல் வந்து பாதிக்கப்பட்டு விட்டது. புகை பிடிச்சு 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 நுரையீரல் பாதிக்கப்பட்டு விட்டது. இந்த மாதிரி பாவத்துக்கு இடம் கொடுத்ததுனால எலும்பு பாதிக்கப்பட்டு விட்டது. என் சரீரத்தில் இந்த வியாதி வந்து விட்டதுன்னு சொன்னால் சிலுவை அண்டை வந்து நிற்கும் போது முதலாவது உணர வேண்டியது, உங்களுடைய பாவங்களை சிலுவையில் சுமந்து விட்டார். இயேசுவே, என் பாவத்தை சிலுவையில் சுமந்தீங்களே, நான் சுகமாவதற்கு தடையாயிருக்கிற பாவங்கள் என்னை மன்னித்து எனக்கு சுகம் தாரும்.
ஏன்னா என் பாவத்தை நீங்க சுமந்துட்டீங்க. என் கோபம், எரிச்சல், இச்சைகள், மீறுதல்கள் எல்லா பாவத்தையும் சிலுவையில் சுமந்துட்டீங்க. அப்ப என்னை மன்னிச்சு குணமாக்குங்கன்னு சொன்ன உடனே ஆண்டவர் சிலுவையில மரித்த இரத்த சிந்தனத்தை நினைத்து உங்களுடைய பாவத்தை மன்னித்து உங்களை குணமாக்கி விடுவார். சில சமயம் சாபம் தொடருது, சாபத்தினால வியாதி, பரம்பரையாக இந்த வியாதி வருது. இது ஒரு சாபம். என் குடும்பத்தின் மேல இருக்கிற சாபத்தினால தான் ஆஸ்துமா வியாதி எல்லாருக்கும் இருக்குது. எல்லாருக்குமே இந்த நரம்பு பிரச்சனை இருக்குது, எலும்பு பிரச்சனை இருக்குது. என் குடும்பத்தில் ஒரு சாபம் இருக்கிறது, அதனால இந்த வியாதி தொடர்ந்து கொண்டே இருக்குது. அப்பாவுக்கு இருக்குது, அம்மாவுக்கு இருக்குது, பிள்ளைகளுக்கு இருக்குது, அடுத்த பேரன் பேத்திகளுக்கு எல்லாருக்கும் தொடருகிறது. கலாத்தியர் மூணு பதிமூன்றுல சிலுவையில இயேசு நமக்காக சாபமானார். இந்த பரம்பரை சாபத்தை மாற்றி சுகம் கொடுக்க, விடுதலை கொடுக்க சிலுவையிலே அவர் சாபமானார். அதனால தான் சிலுவைக்கு முன்னால் வந்து நிற்கும் போது அவருடைய தழும்புகளை நினைத்து ஜெபிக்கும் போது சுகம் உண்டாகும். பாவத்தினால வியாதி என்றால் அதையும் சிலுவையில சுமந்து விட்டார். சாபத்தினால வியாதி என்றால் அதையும் சிலுவையில சுமந்து விட்டார். ஆண்டவர், என் பாவத்தை சாபத்தை நீங்க சிலுவையில சுமந்துட்டீங்க, அதனால என்னை மன்னிச்சு சாபத்தை மாற்றி எனக்கு சுகம் கொடுங்க. அப்படி ஜெபிக்கும் போது உடனே அற்புதம் நடக்கும். அந்த விசுவாசத்தை அறிக்கை செய்து ஜெபிக்கும் போது உடனே அற்புதம் நடக்கும். அப்ப நீங்க விசுவாசிக்க வேண்டிய காரியம், நாம் சுகமாயிருப்பதை இயேசு விரும்புகிறார், அதனால நான் சுகத்தை பெற்றுக்கொள்ளுவேன். ரெண்டாவது, என் நோய்களை சிலுவையில இயேசு சுமந்து விட்டார். நோய்க்கு காரணமான பாவ சாபங்களை சிலுவையில சுமந்து விட்டார். அதனால் அவர் என்னை மன்னித்து குணமாக்குவார். அவருடைய தழும்புகளால் நான் குணமாக்குறேன். அந்த விசுவாசம். நீங்க ஜெபிக்கும் போது சிலர் சொல்லுவாங்க, ஒரு கை என்னை தொட்டது, ஒரு கரம் என்னை தொடுவதை போல இருந்தது. யாருடைய கரம்? ஆண்டவருடைய தழும்புள்ள கரம். அந்த கரத்தினால தொடும் பொழுது வியாதி மறைகிறது, அற்புத சுகம் உண்டாகிறது.
பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவருடைய வசனத்தை கேட்டீங்களா? சிலுவையில் அவர் நம்முடைய நோய்களையெல்லாம் சுமந்துட்டார். இன்னைக்கு ஏதோ ஒரு வியாதி உங்களை கஷ்டப்படுத்துதா? அது கேன்சராக இருக்கலாம், ஆஸ்துமாவாக இருக்கலாம், ஜாயிண்ட் பெயினாக இருக்கலாம், ஹார்ட் டிசீஸாக இருக்கலாம், எனி டிசீஸ், என்ன வியாதியாக இருக்கட்டும், பயப்படாத. இயேசு சிலுவையில் சுமந்துட்டார். அவர் கையில் ஆணி அடிக்கப்பட்ட தழும்பு இருக்குதா? வசனம் என்ன சொல்ல, அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். அப்போது நம்ம ஜெபிக்கும் போது என்ன நடக்கிறது? இயேசு தன் தழும்புள்ள கரத்தினால் தொட்டு குணமாக்குகிறார். அதான் ரகசியம். இப்போ ஆண்டவரே, எனக்காக சிலுவையிலே நோய்களை சுமந்து விட்டீர், உம்முடைய தழும்புகளால் நான் குணமாகிறேன் என்பதை விசுவாசிக்கிறேன், அந்த தழும்புள்ள கரத்தினால் என்னை தொடுங்க அப்படின்னு கேளுங்க, போதும், அவ்வளோதான்.
இயேசு உங்களுடைய நோயை சிலுவையில் சுமந்துட்டார். உங்களுக்காக தழும்பை ஏற்றுக்கொண்டார். தழும்புள்ள கரத்தினால தொடுங்க. அவர் தொட்டுட்டா சுகம், அவ்வளோதான். விசுவாசிக்கிறீங்களா? இப்போ நான் ஜெபிக்க போகிறேன். வியாதி உள்ள இடத்துல கை வைங்க. எங்கே உங்களுக்கு சுகம் வேணும்? இருதயத்தில், உங்களுடைய லங்ஸில், உங்களுடைய ஸ்டமக்கில், உங்களுடைய தலையில், உங்களுடைய கழுத்தில் எங்கே நோய் தாக்கி இருக்கிறாரு அங்கே கை வைங்க. அல்லது உங்களுடைய இருதயத்தில் அப்படியே கை வைத்து கொண்டு இயேசுவே என்னை தொடுங்க, உங்களுடைய தழும்புள்ள கரத்தினாலே என்னை தொடுங்க, நான் விசுவாசிக்கிறேன், என் நோய்களெல்லாம் சிலுவையில் சுமந்துட்டீங்க. அதை சொல்லி ஜெபம் பண்ணுங்க. வாயை திறந்து சொல்லி ஜெபிங்க. உங்கள் வீட்டில் யாராவது வியாதிப்பட்டிருந்தால் அவங்க மேலே கை வைத்து கொள்ளுங்க. இப்போ ஜெபிக்கும் போதே இயேசு தொடுவார். ஜெபம் முடிந்த உடனே அவங்க சுகம் பெற்று எழுப்பிடுவாங்க. விசுவாசிங்க. ஜெபம் முடிந்த உடனே உங்களுடைய சரீரத்தில் நோய் மறைஞ்சிரும் பாருங்க. விசுவாசிங்க. அவருடைய தழும்புக்கு அவ்வளோ வல்லமை உண்டு. இயேசுவின் தழும்புக்கு நம்ம இப்போ ஜெபிக்க போகிறோம். அப்படியே கண்களை மூடி, தகப்பனே, எங்களுடைய நோய்கள் பலவீனங்களை எல்லாம் சிலுவையில் சுமந்தீர். எங்களை குணமாக்குவதற்காக கையிலே தழும்புகளை ஏற்றுக்கொண்டீர். என் மரணப்படுக்கையில் நீர் வந்து அந்த தழும்புள்ள கரத்தினால் தொட்டு எனக்கு அற்புத சுகம் கொடுத்தீங்களேப்பா. நான் அதை நினைத்து உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இதோ இந்த மகளை பாரும், இந்த மகனை பாரும், இந்த வியாதி வந்துவிட்டது என்று பாதிக்கப்பட்டு கலங்கி ஜெபிக்கிறாங்கப்பா. இப்பொழுது உம்முடைய தழும்புள்ள கரத்தை அவர்கள் மீது வையும். இந்த மகன் மேல, இந்த மகள் மேல உம்முடைய தழும்புள்ள கரத்தை வையும். தகப்பனை, என்னை தொட்டதை போல இவர்களை தொடும். இன்றைக்கு அந்த பொல்லாத வியாதிகள் விலகி போகட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. நீர் என்னை தொட்ட உடனே மரண படுக்கை மாறினது அல்லவா? இப்பொழுது தொடும், இந்த தம்பியை தொடும், இந்த மகளை தொடும், இயேசுவின் நாமத்தில் இந்த குழந்தையை தொடும். இப்பொழுதே வியாதி படுக்கை மாறட்டும், பொல்லாத மரண வியாதி விலகி போகட்டும். உம்முடைய தழும்புகளால் குணமாகிறோம். கண்களை தொட்டு குணமாக்கும், காதுகளை தொட்டு சுகம் உண்டாகும்படிக்கு செய்யும், இருதயத்தை தொட்டு குணமாக்கும், கிட்னியை தொட்டு குணமாக்கும். இயேசுவின் நாமத்தில் கர்ப்பப்பையை தொட்டு குணமாக்கிவிடும். ஆண்டவரே, எலும்புகள் நரம்புகளை தொடும், சகல வியாதிகளும் விலகட்டும் இயேசுவின் நாமத்தில். இந்த நிமிஷம் முதல் சுகம் பெற்றவர்கள் எழும்பி நடப்பார்களாக. உம்முடைய தழும்புகளால் குணமாகிறோம். நீ தொட்டு விட்டீர், உம்முடைய தழும்புகளால் குணமாக்கி விட்டீர். விசுவாசிக்கிறோம், அற்புத மாற்றத்தை எதிர்பார்க்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் அற்புதங்களை கண்டு மகிழட்டும். உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.